தம்பி, நீ என்ன பண்ணியோ எனக்கு தெரியாது தம்பி. நீ எப்படியாவது நல்லா படிச்சு 10ஆம் கிளாஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துடணும். கலெக்டர் கையால் அவார்டு வாங்கணும், விஜய் கையால் அவார்டு வாங்கணும். பார்த்துக்கோ, நான் சொல்லிட்டேன்.
ஏம்மா, ஏம்மா மூச்சு விடாம பேசிட்டு இருக்க? தண்ணி ஏதாவது வேணுமாம்மா? ஆமா, முதல்ல உட்காரு.
அதெல்லாம் இருக்கட்டு, நீ முதல்ல நான் சொன்னதை செய்வியா செய்ய மாட்டியா? அதை நீ சொல்லு.
ஏம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சு? முதல்ல இங்கே வந்து உட்காரு, அதுக்கப்புறம் சொல்லு.
தம்பி, அந்த பக்கத்து வீட்டில் இருக்கால தம்பி பாக்கியலட்சுமி, அவ பெரிய இவா கணக்கா, அவ அக்கா மகன் 490 மார்க் எடுக்கான்னு சொல்லி தெருவுல இருந்து பீத்திக்கிட்டு இருக்கா தம்பி. நானும் சும்மா சொல்லிட்டேன், எங்க அண்ணன் பொண்ணு 495 மார்க் எடுத்திருக்கான்னு சொல்லி சொல்லிட்டேன். அவட்ட நான் சவால் விட்டுருக்கேன் தம்பி. என் பையன் அடுத்த வருஷம் 10ஆம் கிளாஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்பான், கலெக்டர் கையால் அவார்டு வாங்குவான், விஜய் கையால் அவார்டு வாங்குவான். அவட்ட நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். நீ எப்படியாவது எனக்கு நீ நிறைய மார்க் எடுத்து காட்டணும். காட்டுவியா காட்ட மாட்டியா?
எம்மா, யாரை கேட்டுமா இந்த சவால் தான் விட்டுட்டு இருக்க?
யாரெல்லாம் கேட்கணும்? நீ என் பையன், நீ என் சவாலை நிறைவேற்ற மாட்டியா? நீ இப்போ அடுத்த வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்பியா எடுக்க மாட்டியா சொல்லு.
எடுப்பேன்.
என்னல எடுக்க என்ன ராகம் பாடிக்கிட்டு இருக்க? சொல்லு.
எடுப்பேம்மா, எடுப்பேன். போதுமா?
ஆ, இதுதான் என் செல்லம். பாரு ஏ பாக்கியலட்சுமி, அடுத்த வருஷம் இந்நேரம் எங்க வீட்டு முன்னாடி எவ்வளவு கார் வந்து நிக்கும்னு பாரு.
யாரை கேட்டு இந்த சபதம் தான் எடுக்காங்கன்னு தெரியல. நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. மொத வேலையை அந்த அம்மா வெளியே விடாமல் இருக்கணும். அதான் நான் பண்ணுற ஃபஸ்ட்டு ஒர்க்கு. அதான் நமக்கு சேஃப்டி.